பத்திரிகை தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகளுக்கு முதல் வணக்கம் ஒன்பதாம் தேதி இன்னைக்கு ஐந்தாம் தேதி இடையில் மூன்று நாட்கள் லால் சலாம் சமீபத்தில் தான் ஆடியோ லான்ச் முடிந்தது இருந்தது கேள்விகள் கேட்பீங்க பதில் சொல்லுவோம் அப்படின்ற என்ன இங்கே வந்தோம் ஓப்பனிங் பேட்ஸ்மேனை அங்கே இறக்கி விட்டாங்க இந்த படத்தில் ரெண்டு பேட்ஸ்மேன் தம்பி விஷ்ணு விஷால் அந்த விக்ராந்த் ஒரு அற்புதமான ஒரு கன்டெண்ட்டை இன்றைக்கி கிரிக்கெட்டை தவிர்த்து விட்டு இளைஞர்கள் கிடையாது ஸோ இளைஞர்களுக்கு இந்த படத்தில் தீனி இருக்கா அப்படின்னா ரிப்பீட்டட் ஆடியன்ஸுக்கான மெட்டீரியல் உள்ள நிறையா இருக்குது காரணம் வெறிகுண்டு பார்க்கக்கூடிய இந்த கிரிக்கெட்டினுடைய ஆட்டங்கள் அதில் நடக்கக்கூடிய எமோஷன்ஸ் சரி ரொம்ப நாட்களாக குழந்தைகளை அழைத்து கொண்டு தேட்டருக்கு போகிறதற்கான சூழ்நிலை கொஞ்சம் இல்லையே அப்படின்ற ஒரு இயக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு நிறைய எமோஷன்ஸ் வந்து உள்ள கொட்டி கிடக்கு அதுவும் இப்போ சமீபத்தில் பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது இந்து முஸ்லீம் கிறிஸ்துவ ஒற்றுமை என்பது இங்கே பின்னி பிணைந்துருக்கு ஒரு பிரீதியாக இருக்குது இங்கே மதங்கள் மூன்றாக இருக்கலாம் மனங்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறது ஸோ அந்த வகையில் நான் அன்றைக்கி சொன்னதான் சொல்லுவேன் இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில் ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது இஸ்லாமியர்கள் உட்பட அனைவரும் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா நடிகர் சங்க தலைவர் நாசர் சார் முதற்கொண்டு அதற்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருப்பாங்க பார்த்துருப்பீங்க அன்றைக்கி சூப்பர் ஸ்டார் தான் ஒரு வழி பாதையில் மூன்று பாதைகள் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கதையை சொன்னாங்க அன்னைக்கு ஒரு இந்தியாவில் ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அந்த சகோதரி அந்த குழந்தைக்கு ராம் ரஹீம் அப்படின்னு அற்புதமான பேர் வச்சாங்க அந்த சகோதரியுடைய உள் உணர்வு தான் இந்த படம் முழுக்க கொட்டி கிடக்கு இந்த படத்தை பார்க்குற பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவதற்கான கன்டென்ட் உள்ளே இருக்குமா தேடி பார்த்தாலும் கிடைக்காது எல்லா வழிகளையும் நியாயப்படுத்தக்கூடிய உணர்வுகளை அன்பு தம்பி விஷ்ணு கொடுத்த கதைக்கு அற்புதமான ஸ்க்ரீன் பிளே பண்ணி பாப்பா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து இயக்கியிருக்காங்க இதில் வந்து நிறைய நட்சத்திர பட்டாளங்களை உள்ளே வச்சிருக்காங்க சூப்பர் ஸ்டார் எல்லோரும் தெரிஞ்சதான் நீங்கள்லாம் நினச்சிட்டு நீங்கள் கேமிய ரோல் அப்படின்னா கிட்டத்தட்ட படம் முழுக்க பரவியிருப்பார் கேமிய ரோல் தான் ஆனால் படத்தை உள்ளே வந்து பார்ப்பதற்கு தலைவரோட ஆடியன்ஸுக்கு உள்ள மெட்டீரியல் இருக்கா தீனி இருக்கா உள்ளே கொட்டி கிடக்கு இயக்கியது அவருடைய மகள் விட்டுருவாங்களா ஸோ அந்த வகையில் எனக்கு அண்ணன் செந்தில் அண்ணன் உயரத்தை மீறி வளர்ச்சி தொடர்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி விவேக் பிரசன்னா வளர்ந்து வரக்கூடிய இம்சை போல் தெரியக்கூடிய ஆசைப்படக்கூடிய அற்புதமான தம்பி பழைய ஜோகு தங்கத்துறை நிறைய நிறைய பேருக்கு ஸ்பேஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க அத்தனை பேரோடு இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடச்சிது நான் தலைவரோடு அவர்களோடு நினைப்பதற்கான வாய்ப்பு இது வரைக்கும் ரெண்டு மூணு முறை வந்தது தீனி கிடைக்கலன்றதுனால அந்த விஷயத்தை நான் தள்ளி வச்சேன் ஏன்னா ஒரு முறை கிடைக்கணும் கிடைச்சா அது நல்ல ஒரு தீனி இருக்கணும் அப்போ தலைவரோட பயணம் போகிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சேன் ஸோ அந்த வகையில் ஐஸ்வர்யா பாப்பா வந்து ஒரு அந்த ஸ்கிரிப்ட் அந்த அந்த என்னுடைய கேரக்டர் நேரேட் பண்ணுற பொழுது ஓ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்பதைப் போல் தலைவரோடும் நடித்தது மாதிரி இருக்குது தலைவருடைய மகள் இயக்கத்தில் நடித்தது மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு தனிப்பட்ட முறையில் இன்னொன்று கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாக இதுதாண்டா போலீஸ் அப்படின்னு சொன்னால் ராஜசேகர் சாருடைய துணைவியார் மரியாதைக்குரிய சகோதரி ஜீவிதா மேடத்தை கயிறு கட்டி இழுத்து கொண்டு வந்து ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மீண்டும் ஒரு தமிழ் தரிவலத்துக்கு கொடுத்துருக்காங்க என்னை போல தான் மரியாதைக்குரிய ஒரு இருபத்தஞ்சி வருட காலங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கனவு கனியாக இருந்த எங்கள் நடிகவேல் ஐயா அவர்களுடைய அருமை புதல்வி ஆமாம் நிரோஷா அவர்கள் வந்து நீ எதிர்பார்க்காத ஒரு குணச்சித்திரத்தை ஓகேயா கொடுத்துருக்காங்க ஸோ படம் முழுக்க நிறைய கதாபாத்திரங்களை வச்சு அற்புதமான ஒரு வலை பண்ணியிருக்காங்க அதில் நாங்களும் ட்ராவல் பண்ணி போயிருக்கோம் கதை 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 கதையை தவிர்த்து விட்டு இந்த தமிழ் சினிமா உலகம் வேறு எதையோ நோக்கி இருக்கின்ற அந்த விமர்சனத்தை நானும் ஓரளவு ஒத்துக்கொள்கிறேன் அந்த விமர்சனத்துக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தினுடைய இந்த லால்ஸ்லாம் என்ற ஒரு படைப்பு நிச்சயமாக அற்புதமான தீனியை கொடுக்கும் இதில் நான் வியந்து பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டாரு இது வந்து இப்படி இந்த இந்த லால் சலாமண்டோட கண்டென்ட்டை அந்த விஷ்ணுவோட கதையை இந்த ஸ்கிரிப்டில் பண்ணிட்டாங்க ஆனால் இது வந்து ஒரு தளத்தில் எப்பப்பட்ட செட்டு போட்டால் கூட வாய்ப்பே கிடையாது இந்த படத்தை நிச்சயமாக ஒன்பதாம் தேதி தேட்டரில் பார்க்குற பொழுது ஆடியன்ஸ் புரிஞ்சுப்பாங்க இவ்வளவு பெரிய கூட்டம் இவ்வளவு பெரிய லைவ் லொக்கேஷனை நீங்கள் செட்டு போட்டு வாய்ப்பே கிடையாது அந்த ஊர்களுக்குள்ளே போய் இந்த ஆர்ட் ஆர்ட் அற்புதமான சீக்வன்ஸை ரெடி பண்ணி பத்து கேமரா மூணு கேமரா இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா அந்த கன்டென்ட் அந்த கதை கேட்டது அவ்வளவு கூட்டணங்களை தவிர்த்து விட்டு இந்த விஷயத்தை இந்த ப்ரெசெண்ட் பண்ண முடியாது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அதனால் நான் ரஜினி சாரை பார்த்து என்னப்பா அப்படின்னா இங்கே செஞ்சியில் வந்து படுத்திருக்காரு திருவண்ணாமலையில் வந்து படுத்திருக்காரு பாண்டிச்சேரியா வரேன்றாரு வாய்ப்பே கிடையாது இந்த படம் இல்லைன்னா எனக்கு இனிமேல் வாழ்க்கையில் மாதிரி ஒரு அப்கமிங் ஹீரோ என்ன செய்வாங்களோ அந்த ஒரு விஷயத்தை மகளுக்குன்னு சொல்ல மாட்டேன் இந்த கண்டென்ட்டுக்காக திரும்ப திரும்ப சொல்கிற இந்த கன்டென்ட் இந்த விஷயத்தை இந்த கேமியோ கேமியோரூள் மூலமாக நாளைக்கோ நாளுக்கு கழிச்சோ கூட தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கலாம் என்று யாராவது ஒரு கருப்பு ஆடு வேலை செய்தால் கூட நிச்சயமாக இந்த சலாம் படத்தினுடைய கருத்து என்று அவருடைய விஷயத்தை முறியடிக்கும் எந்த நாளும் தமிழ்நாட்டில் மதமாச்சரியங்கள் நடக்கவே நடக்காது என்பது மிகப்பெரிய ஒரு தடுப்பு அணை இந்த லால்சலாம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் இந்த ஒரு நல்ல படைப்பில் எனக்கு ஒரு அற்புதமான கதாபாத்திரத்தை தங்கச்சி கொடுத்தாங்க மீண்டும் அவர்களுக்கு நன்றி சொல்லி அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு ஓதுங்கிற நன்றி